இன்னைக்கு எல்லாம் சண்டே, சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து இப்ப ஃப்ரீயா இருப்பீங்கன்னு நான் இந்த டயத்துக்கு வந்திருக்கேன். பாப்போம் ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாருன்ட்டு. I am waiting. Welcome to live. Remember to guard your privacy. Time மாத்தினாலும் வரமாட்டேன்றாங்க. ஒருவேளை டைம் மாத்துறது யாருக்கும் தெரியலையோ தெரியலையே. தானா ஒரு புள்ள புலம்பிட்டு இருக்கேன் லைவ்ல, என்னாச்சுன்னு தெரியலையே. கமெண்ட் செக்ஷன் ஆஃப்ல இருக்கும் போலயே. சாரிப்பா. கமெண்டு வர்ற கமெண்டை நான் ப்ரைவசியை போட்டு விட்டேன்ப்பா, அதனாலதான் சாரி, ஆக்டிவ் பண்ணாம விட்டேன். என்ன எல்லாம் தூங்கிட்டீங்களா? சண்டேன்றதுனால மதியானம் தூங்கிட்டு இப்ப ஃப்ரீயா இருப்பீங்கன்னு தானே வந்தேன். ஆக்சுவலா நம்ம லைவ் வந்தா ஒரு பத்து நிமிஷங்கிறதுக்கு யாரும் வரமாட்டேன்றீங்க. ஆனா நான் கிளம்பும் போது மட்டும் எல்லாரும் லைன் லைனா வர்றீங்க, ஒன் பை ஒன்னா. I am so sad.
ஆக்சுவலாக நான் சொன்ன டயத்துக்கு தானே வந்திருக்கேன். என்னப்பா எல்லாம் விசிட் பண்ணிட்டு பண்ணிட்டு கமெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க, என்ன ஆச்சு? ம் கமெண்ட் பண்ண முடியலையா இல்லை என்னன்னு தெரியலையே. ப்ரைவசிலேருந்து எடுத்துட்டேன். ஆக்சுவலாக நான் வந்து நாலு நிமிஷம் ஆகுது. ஒரு நபர் பார்த்துருக்காங்கப்பா. ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் தெரியுது ஏன் எல்லாம் வரலன்ட்டு. தளபதியோட ஷோ நடக்குது இல்ல டிவியில, எல்லாரும் அதுல பிஸி ஆயிட்டாங்க போல. நான் தான் தெரியாம வந்து தானா புலம்பிட்டு இருப்பேன் போல. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. யாரோ லைக் போட்டிருக்காங்கப்பா. யாருப்பா அது? I'm so sad. இங்க வா.
எல்லாரும் தளபதி கச்சேரியை பார்க்க போயிட்டாங்கப்பா. It's okay. I am so sad. Happy சண்டேன்னு சொல்லி டைட்டில் கொடுத்தேன், பட் எனக்கு இல்லை. நீயாச்சும் வா என்கிட்ட பேசுறதுக்கு. மேடம் எங்க போயிட்டு இருந்தீங்க? மேடம் ஜி, இது என்னது எல்லாம்? எங்கடா முள்ளுல எல்லாம் விழுந்துட்டு வந்திருக்கிற? இங்க இங்க கையில பாரு செல்லாக்குட்டி. தேர்ரா செல்லக்குட்டி, எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லு. ஹாய். ஆஹா இர்ரா. டை டை. எப்பா இன்று போய் நாளை வான்ற மாதிரி எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போறீங்களாப்பா? It's okay. I am so sad. நான் கிளம்ப கிளம்புறேன். பாப்போம். ஆல் மெசேஜ் தான் கொடுத்துருக்கேன்.
ஆக்சுவலா இப்ப நல்லா ரீகனெக்டிங்கே ஆவலப்பா, லைவ் நல்லா இருக்கு. நேத்து நான் ஸ்டார்டிங் வந்த உடனே ரீகனெக்டிங் ஆச்சு. பட் இப்போ ரீகனெக்டிங் இல்லை, பட் ஆளுங்க இல்லை. ஆக்சுவலா எல்லாம் டிவி ஷோ பார்க்க போயிட்டாங்க போல. ரெண்டு பேரும் என்ன வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, பட் கமெண்ட் பண்றதுக்கு தயக்கம். It's okay. அந்த வாட்ச் பண்றவங்க வெளியில ஓடிட்டாங்க. About add a question answer, a book that you could not put down recently. செல்லாக்குட்டி யாரோ லைக் போட்டிருக்கீங்கப்பா, யாரா இருக்கும்? ஆஹா, ராக்கி முத்து ஹாய், பாசமலர் கனி தங்கச்சி ஹாய் ஹாய் முத்து, நல்லா இருக்கீங்களாப்பா? ஆக்சுவலா இப்பதான் என்னோட சேனல் விசிட் பண்றீங்களா? நேத்து கமெண்ட் பண்ண மாதிரி தெரியுதே. Okay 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 okay. என்ன நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா. ரொம்ப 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 நன்றி. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நீங்க தான். ஸோ ஃபர்ஸ்ட் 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 லைவ்ல வந்தது நீங்க தான். ஸோ ரொம்ப நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், தானா பேசிட்டு இருந்தேன். எந்த ஊர்? நான் வந்து சேலம்ண்ணா, சேலம். இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓ! Super, super. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோ எங்க ஊர்லயுமே அந்த மாரி நிகழ்ச்சி வைப்பாங்க. கும்மி அடிக்கிற நிகழ்ச்சி. சோ எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்ளோ வேல இருந்தாலுமே அத நான் போய் பாப்பேன். சூப்பர். பவளக்கொடி கும்மியாட்ட குழுவில் பயிற்சி ஆசிரியர். சூப்பர்ண்ணா. Good job. முத்து அண்ணா, உங்க டீம்ல எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப அதிகமா இருந்தது. பட் வந்து இப்ப வந்து அந்த நடன நிகழ்ச்சி யாருமே வைக்கிறது இல்ல கும்மி ஆட்டம். சோ இப்போ வந்து ரீசனா வந்து எங்க ஊர்ல ஒரு டைம் வச்சிருந்தாங்க. ஆ ஒரு ப பண்டிகை அப்ப, மாரியம்மன் கோவில் பண்டிகை அப்ப. ஆ சோ ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா சூப்பரா இருந்துச்சு. சோ எனக்கு அந்த அந்த ஒரு கும்மி ஆட்டம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தங்கச்சி கண்டிப்பா உனக்கு எல்லாமே. Thank you so மச்ண்ணா. Thank you. திருப்பூர்ல எந்த இடத்துலண்ணா இருக்கீங்க நீங்க?
திருப்பூர் பக்கத்துல காங்கேயம் செல்லும் வழி நல்லூர். ஓகே அண்ணா. மணிகண்டன் ஹாய்ப்பா, ஹாய் மணிகண்டன். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்களா மணிகண்டன்? ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். உங்க சேனல் ஃபர்ஸ்ட்ல பார்த்திருக்கிறேன். ஓகேப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களாப்பா? Okay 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 Manikandan, thank you so மச்ப்பா. So இன்னைக்கு டிவி ஷோ நடக்கிறதுனால என்னோட நண்பர்கள்லாம் காணோம். எங்க குழு ஏறத்தாழ நூத்தி எண்பத்தி ஐந்து குழுவிற்கு பயிற்சி கொடுத்து அரங்கேற்றம் பண்ணி இருக்கிறோம். ஓகே அண்ணா, ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஸோ இதான் சொல்றீங்களா, அழிந்து வரும் கலையில ஒரு கலை அது. மீட்டெடுக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். மணிகண்டன் சாப்பிட்டீங்களா இல்லையா? இன்னும் இல்லப்பா, நான் லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணுன்ட்டு வெயிட்டிங். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ணா. சேட் சண்டேவா இருந்தது. ஸோ ஹாப்பி சண்டே கண்டிப்பா நான் கொடுத்த டைட்டில் மாதிரி முத்து அண்ணா நீங்க வந்து கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ மேலும் மேலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
எங்கள் குழுவில் ஐந்து வயது குழந்தைகள் முதல் அறுபது வயது பெரியவர்கள் வரை இருக்கிறார்கள். தெரியும், நான் இங்க வந்திருக்காங்க, அந்த டீம்லாம் வந்திருக்காங்க. ஸோ கும்மியாட்ட குழு அந்த டீம் வந்திருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்குமே ஆடினாங்க, பார்த்தேன். தங்கச்சி என்ன ஒர்க்கு? நான் வந்து டெய்லர்ண்ணா, டெய்லர் ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், கஜா பட்டன் சென்டர்ல. ஆமாண்ணா, நான் வந்து சேலம் தான், நேட்டிவே சேலம் தானா. அதெல்லாம் ஆச்சுண்ணா. ஓகே, நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. Time up. So live முடிச்சதுக்கு அப்புறம் யாராவது லைவ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். மருமகன் சேட்டா ஹாய், என்ன சேட்டா ரெண்டு மூணு நாளா ஆளை காணோம், சரியில்லை. மருமகன் இருக்கிறாங்க அண்ணா, முத்து அண்ணா ஹாய். நான் இப்ப லைவ் முடிச்சுட்டு போலான்ட்டு இருந்தேன், கரெக்டா வந்துட்டீங்க.
லைக் போட்டு விட்டேன். நரசிம்மன் நரசிம்மன் ஹாய்ப்பா. இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்களா? இல்ல நீங்க ஏற்கனவே கமெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆ ரைட் அண்ணா, right right, okay okay. Thank you so much like போட்டதுக்கு. எனக்கு இந்த லைவில் நல்ல தங்கச்சி கிடைத்திருக்கிறார். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, முத்து அண்ணா. Happy new year Narasimhan, happy new இயர்ப்பா. இன்னைக்கு நாலு நாள் ஆகுது. நரசிம்மன் திருவண்ணாமலை, ஓகே ஞாபகம் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் நான் லைவ் வந்தப்பெல்லாம் வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்க தானே நரசிம்மன்? சாப்பாடு ஆச்சா? ஆச்சுப்பா. இன்னும் சாப்பிடல, சாப்பாடு செஞ்சாச்சு. ஸோ இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். சேட்டா அருளை காண சேட்டா, என்னன்ட்டு தெரியல. இல்லையண்ணா, உம் என்னன்னு தெரியல சேட்டா, காண சேட்டா. அவர் வந்து சேல்ஸ்மேன் அண்ணா, சேல்ஸ்மேனா இருக்காரு சேலம். முத்து அண்ணா, நான் வந்துட்டு டெய்லியும் எயிட் டு எயிட் தேர்ட்டிக்கு வருவேண்ணா லைவுக்கு. என்ன சமையல்? என்ன சமையலா? இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி சேட்டா. ஸோ இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. சேட்டா இன்னைக்கு அதிசயமா வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா ரொம்ப நாளா எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கா பாரு, நேத்தாப்பா பார்த்தேன். ஓகே அண்ணா, முத்து அண்ணா ஓகே.
போலி சேட்டா, thank you சேட்டா. அருளை தான் காணோம், நேத்து காணோம், இன்னைக்கு காணோம். சேட்டா சுகமா? I am so happy. நான் நல்லா இருக்கேன் சேட்டா, ஃபைன். தங்கச்சி எங்க வீட்லயும் சிக்கன் பிரியாணி. ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல், அதனால சிக்கன் பிரியாணி. ஓகே முத்து அண்ணா, நாளைக்கும் இதே டைம் வந்து எயிட் டு எயிட் தேர்ட்டிக்கு லைவ் வருவேன், கண்டிப்பா வாங்க. ஸோ மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. குட் அண்ணா. மிஸ் ராஜ் பிரசாத் ஹாய்ப்பா. இப்பதான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் விசிட் பண்றீங்களாப்பா? சேட்டா சாப்பாடு கழிச்சோ? இன்னும் இல்லை சேட்டா, லைவ் முடிச்சுட்டு தான் நான் சாப்பாடு சாப்பிடணும். பிரியாணி. தங்கச்சி என் சப்போர்ட் எப்போதுமே உனக்கு தான். Thank you so much அண்ணா. என்னது என்னாச்சு? தமிழ் டைப் அடிக்க தெரியலையாப்பா? It's okay, நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. கண்டிப்பா நாளைக்கு இதே time eight to eight thirty வருவேன், கண்டிப்பா வந்து வாங்க. ஸோ லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாராவது லைவ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். ஓகே பாய் பாய் அண்ணா, முத்து அண்ணா பாய் அண்ணா. சேட்டா சேட்டா I am so happy இன்னைக்கு நீங்க லைவ் வந்ததுக்கு. ஸோ மேலே மேலே சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கேரளாவுலேருந்து எனக்கு ஒரு ரசிகர் இருக்கிறாங்கன்னா சேட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. ஸோ அருள் அண்ணாவை காணோம். அருள் அண்ணா லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்றேன். சேட்டா சொல்லுங்க, ஏதோ சொல்ல வரீங்களா? நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துச்சு, நீங்க லேட்டா வந்துட்டீங்க.
ஓகே ஓகே, பாய் பாய் அண்ணா, முத்து அண்ணா, பாய் சேட்டா. ஸோ ஆ ஓகே ஓகே சேட்டா, ஓகே ஓகே. நாளைக்கு எயிட் டு எயிட் தேர்ட்டி வரேன். பாய் பாய்.